நம்ம கொல்லை ஒன்று இருக்குது. அதில் வந்து சவுக்கை கன்று போடலான்ட்டு சவுக்கை கன்று போட்டது. ஃபுல்லாக வெட்டு வெட்டி விட்டு சவுக்கை போட்டது. பார்த்திங்கன்னா புல்லு கடுமையாக முளைச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து களைக்கொல்லியும் அடிக்க முடியாது. வெட்டு வெட்டி மண்வெட்டியால் வெட்டி சுத்தம் பண்ணிவிட்டு போட்ட சவுக்கை கன்று. பாருங்கள் எந்த அளவுக்கு புல்லு இருக்குன்னு. சவுக்கு கன்றை பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் சவுக்கு கன்று வளர்ந்துருக்கு. புல்லு பார்த்திங்கன்னா அதை தாண்டி வளர்ந்துருச்சு. ரொம்ப இதாக இருக்குது. மறுபடியும் இதை வெட்டு வெட்டினா கடுமையான செலவு இருக்கும். சில பேர் சவுக்கை போட்டால் அஞ்சு வருஷம் சவுக்கை போட்டால் அஞ்சு வருஷத்தில் நல்லா லாபம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளோட சவுக்கை போடுறதுக்கு முன்னாடி உழைப்பையும் சில இடத்துல உள்ள கஷ்டங்களையும் பார்த்தோம்னா எல்லாருக்கும் லாபம் கிடைக்கிறதில்ல. ஒரு சில பேருக்கு வேணுமா கிடைக்கலாம். ஏன்னா இடம் அந்த மாதிரி அமைஞ்சணும். நம்ம இது வந்து ஆத்தாங்கரை ஓரமாக அப்படியே இருக்குது, உப்பனாத்து ஓரமாகவே இருக்குது. இது வந்து குடத்தில் தண்ணி ஊற்றி நாங்கள் சவுக்கை போட்டுட்ருக்கோம். இந்த கருவையெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். இந்த சவுக்கு கன்று பாருங்கள், ஒரு சில கன்று நல்லா வளர்ந்துருக்கு, சில கன்று வந்து மோசமாக இருக்குது. மோசமாக இருக்குன்னா இப்போ மறுபடியும் ஆள் செலவு பண்ணி இதை வெட்டி வெட்டி இந்த பில்லெல்லாம் சுத்தம் பண்ணால் தான் இந்த கன்று நல்லா வளர்ச்சியாகும். பாருங்கள், நம்ம குடிச்சிட்டு போடுற ஆற்றுல போடுற பாட்டிலெல்லாம் இந்தமாரி தண்ணி வந்து அதிகமாகும் போது இந்த கொல்லை ஓரத்தில் இந்த குப்பை எல்லாமே வந்து கொல்லை ஓரத்தில் தான் வந்து வயல் ஓரத்தில் வந்து தங்குது. பாருங்கள் எவ்வளோ குப்பை கிடக்கு பாருங்கள். இது பாருங்கள், பழைய குவாட்ரு பாட்டில், ஆற்றுல போட்ட பாட்டில் வந்து இங்கே தான் கிடக்கு. அது ஒரு பாட்டில் புதஞ்சி கிடந்துச்சு, அதை எடுத்து இப்போ தான் நான் எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. யாரும் பாட்டிலெல்லாம் தயவுசெய்து ஆற்றுல போடாதீங்க.